தகைசால் பெரியோரே, தத்துவஞானி அரிஸ்டாட்டிலிடம் பாடம் கேட்க வந்தான் மன்னர் மகன் அலெக்சாண்டர். வணங்கி நிற்காமல் கடப்பாரை விழுங்கியவன் போல நின்றானே. நான் செத்தால் நீ வா என்று திருப்பி அனுப்பினார் அரிஸ்டாட்டில். திகைத்தான் அலெக்சாண்டர். இவர் செத்த பின் நான் வந்து என்ன பயன் என்று பெரியோர்களை வினவினான். அவர்களது பதில், உன்னிடத்திலே உள்ள நான் என்ற அகந்தை சாக வேண்டும் என்றனர். அதன்படி திரும்பி வந்து பணிந்து நின்றான். வாழ்க்கை பாடம் கற்றுக்கொண்டான். கற்ற பாடம் உதவிற்று பாரசீக மன்னன் தாரியூஸை முறியடிக்க. எப்படி? இருவருக்கும் போர் மூண்ட போது ஆணவக்கார தாரியூஸ் ஒரு பெரிய கோதுமை மூட்டையை அலெக்சாண்டருக்கு அனுப்பி வைத்தான் குறியீடாக, சிம்போலிசம். எப்படி? மூட்டையில் உள்ள கோதுமைகளை எப்படி எண்ண முடியாதோ அதே போல எண்ணற்றவர்கள் என்னுடைய படை வீரர்கள். உடனே அலெக்சாண்டர் ஒரு சிறு குப்பியிலே கடுகு போட்டு அனுப்பினான். பொருள், என்னுடைய படை சிறிதுதான், ஆனால் கடுகு சிரித்தாலும் காரம் பெரியது மறந்து விடாதே என்றான். இதே போன்று மகாபாரதத்திலே வருகின்றது கர்ணன் கதை. தமயந்தி சுயம்வரத்திலே வீரப்போட்டிக்கு கர்ணனும் வந்து நின்றான். கண்ட அனைவருமே தேரோட்டி மகனே வெளியே போ என்று விரட்டுகின்றனர். சல்லியனும் கூடவே விரட்டுகின்றான். இத்தனைக்கும் சல்லியனே கூட ஒரு தேரோட்டிதான். காலம் வரும் வரை காத்திருந்தான் கர்ணன். வந்துட்டது காலம். எப்படி? துரியோதனன் படைக்கு தலைமை தாங்க ஆளில்லை. துரோணர் இறந்துவிட்டார். பீஷ்மர் படுத்த படுக்கையாகிவிட்டார். கர்ணனை கேட்கின்றான் துரியோதனன். நிபந்தனை விதிக்கின்றான் கர்ணன். சல்லியனை எனக்கு உதவ தேரோட்டியாக அனுப்பினால் வருகிறேன் என்றான். அதன்படி சல்லியனை அனுப்புகின்றான் துரியோதனன். பாருங்கள், அன்று எந்த கர்ணனை பார்த்து தேரோட்டி மகனே என்றானோ சல்லியன், அதே சல்லியனை பார்த்து இப்போது தேரோட்டியே வருக என்கிறான் கர்ணன். ஆனால் அதே கர்ணன் தான் பரதேசி அந்தணருக்கு முன் பணிவோடு வணங்கி உதவுகின்றான். இக்காலத்திலே சில மருத்துவர்கள் கூட இப்படித்தான் பணிவோடு நடந்து கொள்கின்றார்கள். இத்தாலி நாட்டு டாக்டர் ஜுசேப்பே மொஸ்காத்தி என்பவர் ஏழை பணியாளர்களை எப்படி வரவேற்பார் தெரியுமா? ஆண்டவராய் இயேசுவே வாரும் என்று. நம் நாட்டிலும் அப்படிப்பட்ட பணிவுள்ள மருத்துவர்கள் உள்ளனர். அவர்களை தேடி மக்கள் கூட்டம் அலைமோதும். ஆம், இயேசு பிரான் கூறியது போலவே இரக்கமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். மத்தேயு ஐந்து ஏழு.